உங்களோடு உடனிருந்து உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர், பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் அவர்களிடத்தெல்லாம் பேசி இரவோடு இரவாக 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட தூங்க முடியாமல் உங்களோடு இருந்து உங்களிடம் பணியாற்றியவன் என்ற உரிமையோடு மூன்றாவது முறையாக வந்திருக்கின்றேன். இன்னும் ஒரு படி மேலே சொல்வதாக இருந்தால் 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்பை நீங்கள் எனக்கு வழங்காவிட்டாலும் சோர்ந்து விடவில்லை, சுருங்கி விடவில்லை, இந்த பகுதிக்கு வராமல் இல்லை. அமைச்சராக இருந்தபோது, நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது எத்தனை முறை வந்தேனோ அதை போலவே தொடர்ந்து வெற்றி வாய்ப்பை இழந்ததற்கு பிறகும் நீலகிரிக்கு வந்து உங்கள் சுய துன்ப இன்ப துன்ப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டவன் தான் ராஜா என்பதை யாராலும் மறுக்க முடியாது. கூடலூரில், குன்னூரில், உதகையில் யாராவது ஒரு வேலைக்கு போயிருக்கிறார்களா? இல்லை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பண மதிப்பு இழப்பு, அதை விட கொடுமை. இங்கே ஒரே மதம் இருக்க வேண்டும், ஒரே மொழி இருக்க வேண்டும், ஏக இந்தியா, கலாச்சார உரிமை இல்லை, தனிப்பட்ட அடையாளங்களுக்கு வழி இல்லை, தமிழ் இனத்திற்கு அடையாளம் கிடையாது, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அடையாளம் கிடையாது, எல்லாம் ஒரே மதம், இந்துத்துவா என்கின்ற கொள்கையை புகுத்தி நாட்டில் இருக்கிற சமுதாயத்தை எல்லாம் வேறுபடுத்தி ஒரு மக்கள் விரோத ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற மோடி ஆட்சி டெல்லியில் இருக்கிறது. அந்த ஆட்சி இங்கே இருக்கிற எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வத்தையும் ஒரு ஊழல் ஆட்சியை, எதற்கும் லாயக்கற்ற ஆட்சியை, நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதை போல டயரை நக்குகிறவருடைய ஆட்சியை, இங்கே ஒரு ஆட்சியை அந்த ஆட்சி விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு. ஆனால் நாம் இருவருக்கும் சேர்ந்து இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்கின்ற பொது கடமை இருக்கிறது. மோடி ஆட்சி ஒழிய வேண்டும். தமிழ்நாட்டிலே நம்முடைய அன்பிற்குரிய தலைவர், வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்று சொன்னால் இந்த தேர்தலிலே மதச்சார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணியை நீங்கள் ஆதரிக்க வேண்டும். எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று உங்களில் ஒவ்வொருவரின் பாதத்தையும் தொட்டு வணங்கி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். தேர்தல் முடிந்து மதசார்பற்ற ஜனநாயக முற்போக்கு கூட்டணி அரசு மத்தியில் அமைகிற போது செக்ஷன் 17 உட்பட பல்வேறு பிரச்சனைகளுக்கு உரிய தீர்வு எடுக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்.
சார் இன்னொன்னு சார், சார் சார் யூபிஏ வந்து இன்னைக்கு எல்லாமே நிறைய கருத்து சார்.
எங்களுடைய தலைவர் வணக்கத்திற்குரிய தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவுடைய பிரதமராக ராகுல் காந்தி ஆக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய வாய்ச்சொல் பலிக்கும். இந்தியாவில் மதவாதம் இருக்காது. மதவாதம் இல்லாத ஒரு அரசாங்கம், திராவிட முன்னேற்ற கழகம் ஆதரிக்கின்ற ஒரு அரசாங்கம் நிச்சயமாக மத்தியில் அமையும்.
கருத்து கணிப்பெல்லாம் தவறுன்னு நினைக்கிறீங்க?